வசனமிக வேற்றி மறவாதே மனுதுய ராற்றி லுழலாதே இசைபயில்ச டாச ரமதாலே இகபர சௌபாக்கிய மருள்வாயே. பசுபதிசி வாக்கிய முணர்வோனே பழனிமலை வீற்றருளும் வேலா அசுரர்களை வாட்டி மிகவாலா அமரர் சிறை மீட்ட பெருமாளே. என்ற இந்த பழனி மலை திருப்புகழை எவர் ஒருவர் கேட்கிறாரோ இல்லை தினமும் பாராயணம் செய்கிறாரோ அவர் வாழ்வில் வறுமையும் துன்பமும் இருக்காது. வாழ்க்கை என்பது நாம் செய்த கர்ம வினையால் ஏற்படும் இடர்பாடுகளை நம்மால் சரி செய்ய இயலாது. அது நம் முருகன் ஒருவனால் மட்டுமே சரி செய்ய இயலும். நமக்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் இந்த பழனி திருப்புகழை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் போதும், வாழ்வில் நிரந்தரமான வேலை கிடைக்கும். வாழ்க்கை முழுவதும் அளவற்ற சந்தோஷங்களும் இன்பங்களும் கை நிறையான ஊதியத்துடன் நம் வாழ்வு முழுவதும் மலரும். பழனி முருகன் ஒரு முறை கண்டால் வறுமை என்பது இருக்காதென்பது பல்வேறு முருக அடியார்களின் உண்மையான ஒரு கூற்று. நாம் பழனிக்கு செல்ல நினைத்தாலும் நம்மால் போக இயலாது. போக முடியவில்லை என்றாலும் இந்த திருப்புகழை நீங்கள் பாராயணம் செய்து பாருங்கள். பழனி முருகனே உங்களை வந்து பழனி மலைக்கு அழைத்துச் செல்வார். வேண்டுவதெல்லாம் அள்ளித் தருவார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. இது உண்மையான ஒரு சத்திய வாக்கு. முருகன் அருள் நமக்கு கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் எவ்வித துன்பமும் நம்மை வந்து சேராது.